நமது tamil24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இன்னைக்கான அப்டேட்ல மஹிந்திரா Scorpio அப்டேட்ல வந்து இருக்குதுங்க. innova வா இருக்கட்டும், Scorpio இருக்கட்டும், இவங்க வந்து ரொம்பவுமே அந்த ஃபேமஸ், நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு எஃப்சி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் எஃப்சி வந்துடுது. ப்ளஸ் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி நிறைய பேர் கேட்டால் Scorpio இருக்கா ப்ரோ, Scorpio இருக்கா ப்ரோ அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இன்னைக்கான அப்டேட்ல மஹிந்திரா Scorpio அப்டேட்ல வந்து இருக்குதுங்க. எங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ கணேஷ் கார்ஸ் கல்லூர். இதனுடைய எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலியில இருந்து சேரன் மகாதேவி போகக்கூடிய வழியில தான் அந்த கல்லூர் அப்படிங்கிற இடத்த தான் இவங்களோட ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப லோ பிரைஸ்ல 7 Seater vehicles எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. innova வா இருக்கட்டும், Scorpio இருக்கட்டும், இவங்க வந்து ரொம்பவுமே அந்த ஃபேமஸ், நிறைய வண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் ரீசனபிளா இருக்கும். நீங்க வீடியோ அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. நம்பர் பாருங்க, ஃபேன்சி நம்பரா இருக்கு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2008 மாடல், எஃப்சி 2029 வரைக்கும் கரண்டா இருக்குன்னாங்க. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்கன்னா 70 to 80 இருக்கும். பேக் ரெண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்கும். சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. Scorpio சொல்லுவாங்க வேணாம், செம்மையான வண்டி. இன்னைக்கு பட்ஜெட் ரேஞ்சில் தான் வந்து சொல்ல போறாங்க. ஒரு ஹெச்பேக் வண்டி, சிடன் வண்டி எடுக்கிற ரேட்டுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இந்த எஸ்சிவி எம்பிவி கேட்டகரியில் இருக்கக்கூடிய இந்த மஹிந்திரா Scorpio எடுத்துலாம். பேக் பம்பர் இருக்குது. பேக் சைட் வீலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ வீல் கப் இல்லைன்னு நினைப்பீங்க. வீல் கப் பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கலத்தி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ வீல் கப் வேணும்னா நீங்கள் எடுத்து போட்டு டேக் மட்டும் அடிச்சுக்கிட்டா போதும். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. டாப் அப்போசர்லாம் வியூ வந்து பாருங்க. வண்டியில் பவர் விண்டோஸ் வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது. அப்படியே உள்ள வாங்க. 2008 29 வரைக்கும் எஃப்சி இருக்கு. முக்கியமாக ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. பேக் சைட்ல இருந்து அப்படியே உங்களுக்கு வியூ காமிக்கிறாங்க. டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸோட வியூ எல்லாமே லைவாக பாருங்க. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே லைவாக வந்து பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படி ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம், ரியர் ஏசிக்கான வென்ஸ் கால் பக்கம் வந்து வந்துருது. பேக் சைடு சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. வண்டியோட ப்ரைஸ் தான் அல்டிமேட். ஸோ வண்டியோட ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா 2,80,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. 2,80,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். வண்டி வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்க. வெஹிக்கில் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஸோ ஏசி ஆன் பண்ணி பாருங்க, வண்டி இன்ஜின் ஆன் பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கான்னு பாருங்க. அவங்கள்ட்ட கால் பண்ணி எல்லா டீட்டெயிலும் கேளுங்க. வண்டியில் என்ன இருக்குது, என்ன நிறை இருக்குது, என்ன குறை இருக்குது எல்லாத்தையும் கேட்டுட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வாங்கிட்டாலே போதும். இந்த வண்டிக்கு அவங்க நான் சொன்ன மாதிரி அவங்க சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 2,80,000 ரூபா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. மார்க்கெட்டில் 3 லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி வந்து போட மாட்டாங்க. சொல்கிற ப்ரைஸே 2,80,000. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, இதையும் உடைக்கலாம். உங்களுக்கு எஃப்சி கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் எஃப்சி வந்துடுது. ப்ளஸ் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவாக இருக்குது. ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா ஸ்ரீ கணேஷ் கார்ஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி உங்களுக்கு அப்டேட் கலெக்ஷன்ஸோட கார்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக வரணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.